அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். நவகிரகத்தில் சனி வழிபாடு பெரிய அளவு அதிர்ஷ்டத்தையும் பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். பாதப்பகுதி முட்டியிலிருந்து பாதம் வரைக்கும் சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தொழில், வியாபாரம், படிப்பு, சுபகாரியங்கள், திருமண தடைகள், குடும்பத்தில் அனுகூலம் எல்லாம் காணப்பட்டாலும் குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடவே கூடாது. கண்டிப்பாக காதல் அமைப்பிலும் சிலர் தேவையில்லாத கும்மி அடித்துவிட்டு உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுத்துவார். எனவே குடும்ப அந்தரங்கத்தில் ரகசியங்கள் பரம ரகசியமாக வைத்துக்கொள்வதும், யாரிடத்தலாவது ஆறுதல் தேர்கிறேன் என்று சொன்னால் குடும்பத்தில் பெரிய சிக்கல் ஏற்படும் என்பதையும் கடகராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். அதே சமயம் வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் நிச்சயம் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரிய அமைப்பெல்லாம் டக்குன்னு இனிதாக நிறைவேறுவது கண்கூடாக பார்க்கலாம். தைரியம் அதிகமாக ஏற்படும். அதே சமயம் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு மனசோர்வு ஏற்படும். நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கெல்லாம் சிலர் ஒத்துழையாமை இயக்கம் செய்வார்கள். நம்மளை மட்டம் தட்டி பேசுவார்கள். அதனால் பெரிய அளவுக்கு மனதில் ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டும் நமக்கு இந்த பேர் வருகிறதே என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை. அதனால் எல்லாவற்றிலும் பொசுக்கென்று உங்களை தாழ்த்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். எனவே மெடிடேஷன், மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய அமைப்பு, மனதிற்கு பிடித்த தெய்வ பாடல்கள் கேட்க கேட்க அதி அற்புதமும் நல்லதும் ஏற்படும்.